வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, DTCP approval டீட்டெயில்ஸுங்க, பில்டிங் எதில் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு, எப்படி பார்த்த வீடு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும், ரேட்டு எல்லாமே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேருமே எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவியாக இருக்கும். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர் பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா நீட்டான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 25க்கு 48ங்கிற சைஸில் வீட்டோட நீளம் அகலம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 1200 சதுரடி. கேட்டுமே உங்களுக்கு 10 அடி கேட் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக இன்னோவா டைப்பான பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு கூட உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குதுங்க. போரு, நிலத்தொட்டி எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குது. வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு இட வசதியும் இருக்கிறதுனால உங்களுக்கு காத்தோட்டத்துக்கும் பஞ்சம் இருக்காது. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடு கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு உண்டான பெயிண்டிங் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஹைலைட்ஸே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனை சொல்லலாம், சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ், போர் மோட்டர் எல்லாமே உங்களுக்கு மாட்டி கொடுத்துட்டாங்க. DTCP approval, plan அப்ரூவல்லேருந்து எல்லாமே இருக்குதுங்க. நிலக்கதவு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே மெயின் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸ் தான். வீட்டை ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறதுக்காக வீடை ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹாலில் colour light full full false ceiling work இந்த மாதிரி எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா 11க்கு 17ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங் ஒர்க் சொல்லியே ஆகணும், எந்த அளவுக்கு நீட்டாக பண்ண முடியுமோ பண்ணியிருக்கிறாங்க.
அதை விட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. 10க்கு 16இல் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வித் டைனிங்கோட நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் கிச்சன். வால் டைல்ஸ் எல்லாமே 2க்கு 4ங்கிற சைஸில் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. கிரானைட் கல்ஸ் எல்லாமே வச்சு பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க வீடை. கிச்சன் வித் டைனிங்கோட தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகுங்க கண்டிப்பாக. 2.75 சென்ட்டில் எந்த அளவுக்கு பிளான் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சன் வித் டைனிங் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சூப்பரான சைஸ். உங்களுக்கு வீடு நல்லா அகலமான சைட்டுன்றதுனால வீடோட ஹால், பெட்ரூம், கிச்சன் எல்லாமே நல்லா பெரிய சைஸ்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் நல்லா பெரிய சைஸ் பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்குறாங்க. 10 அடிக்கு வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்து அதுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. செங்கல் கட்டடம் தாங்க இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம திருமுருகன்பூண்டி அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியாய் பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா தாங்க. நீங்கள் நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.